பாரத தேசத்திலும் அரசர்களும் அரண்மனைகளும் உருவாகி இருந்த காலகட்டம் அது. படைப்பரிவாளங்கள் எல்லாம் நேர்த்தியாக தோன்றியிருந்த நேரம் அது. எண்ணெயில் பொரித்து உண்ட நேரம் அது. விதவிதமான உணவுகள் கண்டுபிடிக்கப்பட்டு குடிமக்கள் கூட திருவிழா காலங்களில் சமைத்து உண்ணும் காலகட்டம் அது. புது புது வியாதிகள் எல்லாம் தோன்ற ஆரம்பித்தனர். தாடி வளர்த்து பற்றற்ற மனம் கொண்டு காற்றையும் சூரிய ஒளியை மட்டுமே புசித்து வாழ முடியும் என்று ஒரு ஆச்சரிய கூட்டம் அரசர்களிடம் நிரூபிக்க, இது என்ன சித்த விளையாட்டு? நாம் ஏற்கனவே பார்த்தபடி சித்தர்கள் என்றே அவர்களை குறிப்பிட ஆரம்பித்து அவர்கள் காடுகளில் வசிக்க ஆரம்பித்த காலம் காலகட்டம் அது. பாரத தேசம் ஒரு புதுமை பாதைக்குள் அடியெடுத்து வைக்க அவர்கள் காரணமாக இருந்தார்கள். அந்த சித்தர்கள் நோய்களுக்கும் நிரந்தர தீர்வளிக்க அடர்ந்த காடுகளில், மலைகளில், சுனையூற்று பகுதிகளில் நிச்சயமாக மருத்துவம் ஒளிந்திருக்கிறது என்று நம்பினார்கள். இருபத்தைந்து பேர் முதலில் தங்களை தயார்படுத்திக் கொண்டு பணிவிடை செய்ய நிறைய சீடர்களோடு காடுகளில் முகாமிட்டார்கள். எடுத்த உடனேயே அவர்கள் இலைத்தழைகளை எல்லாம் சோதிக்க ஆரம்பித்து விடவில்லை. அந்த பகுதிகளில் எந்தெந்த உயிரினங்கள் இருக்கிறது, அதன் ஆரோக்கியம் சார்ந்த வாழ்க்கை முறை என்ன, இதைத்தான் ஆராய ஆரம்பித்தார்கள். அவர்களை முதலில் கவனிக்க வைத்த விஷயம் ஆடுகளும் மாடுகளும் பூனைகளும். மாடுகளை ஒரு சாரரும் ஆடுகளை பூனைகளை ஒரு சாரரும் பொறுமையாக நீண்ட நாள் கவனிக்க, மனிதர்களோடு வசிக்க பழகிய இந்த மூன்று உயிரினங்களுக்கும் காடுகளில் வசித்துக் கொண்டிருக்கும் அதே மூன்று உயிரினங்களுக்கும் உடல் பருமனில் ஆரம்பித்து ஓடுதிறன், மூர்க்கம், உறக்கம், உறக்கத்தில் விழிப்புணர்ச்சி, புணர்தல் அத்தனையிலும் ஏகப்பட்ட வித்தியாசங்களை கண்டார்கள். அவைகள் உண்ணும் உணவுகளை ஆராய ஒடித்து போடும் இலைகளை தின்னும் நாட்டு பிராணிகளுக்கும் எதை வேண்டுமானாலும் மேயும் காட்டு பிராணிகளுக்கும் உள்ள வேற்றுமை தெரிந்தது. வேற்றுமையாய் தின்னும் இலைகளை கவனித்தார்கள். அதை மட்டும் கவனமாய் பறித்தார்கள். தங்கள் முகாம்களுக்கு வந்து கலயங்களில் நீரை சுட வைத்து தனித்தனியாக இலைகளை வேகவிட்டார்கள். நீரை மட்டும் கொஞ்சம் போல் ருசித்து பார்த்தார்கள்.
இலையை மென்று தின்று பார்த்தார்கள். யோசிக்க ஆரம்பித்த போது ஆடுகளை ஆராய் அனுப்பப்பட்ட பணிவிடை சிறுவர்கள் பயந்து அலறி அடித்து ஓடி வந்தார்கள். என்ன என்ன ஆயிற்று? மனிதன் போலவே தெரியவில்லை, ஆனால் ஒரு மனிதன். இறந்ததாகவே தெரியவில்லை, ஆனால் அசைவு இல்லை, அமர்ந்திருக்கிறார். மூச்சு வருவதாகவே தெரியவில்லை, ஆனால் இமைகள் ஆடுகிறது. கெண்டை வரை தாடி தொங்குகிறது. கேசமெல்லாம் சடை பிடித்து போயிருக்கிறது. எங்கோ பொறிதட்ட அந்த மனிதன் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினார்கள். மலைப்பகுதியின் உச்சிக்கே ஓடினார்கள். வியந்து போனார்கள். சுற்றிலும் அமர்ந்து கொண்டார்கள். நிற்றி தெளியட்டும் என்று காத்திருந்தார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழு தினங்கள் அமர்ந்திருந்தார்கள். கனிகளை புசித்தபடி விழித்தான் அந்த மனிதன். வயது எப்படியும் தொண்ணூறை நெருங்கிக் கொண்டிருக்கும். மெலிந்த தேகம்தான், ஆனால் திடாகத்திரமாய் இருந்தது. சுற்றிலும் பார்த்தான். அவன் புன்னகை செய்தான். வெளிச்சம் தேடி வந்திருக்கிறீர்களா என்றான். ஆம் என்றார்கள். உதவ முடியுமா என்றார்கள். இயன்றதை செய்கிறேன் என்றான் அவன். தங்கள் பெயர் என்ன என்று கேட்டார்கள். போகர் என்றார் அவர். தங்கள் பெயர் போகரா? எதற்காக இப்படி தனிமை நாடி? அவர் சிரித்தபடி, நோய் நாடி அதை தீர்க்கும் வழி நாடி. தனிமையில் உங்களால் என்ன செய்ய முடியும்? நான் தனி என்று உங்களுக்கு யார் சொன்னது? நான் அகத்தியனுடன் இருக்கிறேன். அகத்தியன் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதிர்ந்தார்கள். அகத்தியர். மீண்டும் ஆச்சரியத்துடன், அகத்தியரா? ஆம். வெளிச்சம் நோக்கித்தானே வந்தீர்கள், என்னுடன் தானே இருக்கப் போகிறீர்கள். எல்லாம் விவரமாக சொல்வேன் என்றால் அகத்தியனை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். சுவாமி, மாமுனி அகத்தியனை அகத்தியன் என்று அழைப்பதா? விஸ்வாமித்திரன் தான் அப்படி அழைக்கச் சொன்னான். விஸ்வாமித்திரரும் மித்திரன் தானா? இவர் அகத்தியன் என்று சொல்வதில் தவறில்லை. என்னவெல்லாம் நோக்கம் பிள்ளைகளே? உலகம் சமநிலை பெற வேண்டும். உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இறைவா அருள் நீ தர வேண்டும். நல்ல நோக்கம்தான். சமநிலை என்று நீங்கள் சொல்வது ஐந்து வயது குழந்தையும் எண்பது வயது முதியவரும் ஆரோக்கியத்தில் சமநிலையில் இருக்க வேண்டும். உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவனாக இருந்தாலும் சரி, நோயோடு வாழ்தல் இல்லாமல் போக வேண்டும். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். சற்று முகர்ந்து பார்த்தார். நீங்கள் ஒரு இலையை காய்ச்சி குடித்தீர்களே, அது இலையே அல்ல. அரை மனிதனை, அரைகுறை மனிதனை, அறைக்குள் முடங்கி கிடக்கும் நோயாளி மனிதனை முழு மனிதனாக்கும் அரை இலை என்று பெயர். குறிப்பு, இப்போது அது அரைக்கீரை. யுரேகா என்ற வார்த்தை தெரியாதே ஒழிய கண்டறிந்தோம் என்று கத்தினார்கள். போக போக போகரை வியந்தபடியே பார்க்க துவங்கினோம்.